ஜிம்மிற்கு செல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பது முற்றிலும் சாத்தியமானது. பல்வேறு முறைகள் மூலம் நாம் இதை அடைய முடியும். ஜிம் செல்லாமல் ஆரோக்கியமான இருப்பதற்கான வழிகள். பயிற்சி. நடனம் என்பது கலோரிகளை எரிப்பதற்கும் சுறுசுறுப்பாக இருப்பதற்கும் ஒரு சந்தோஷமான வழியாகும். எனவே நடனமாடுவதை வாடிக்கையாக்கிக் கொள்ளுங்கள். படிக்கட்டு ஏறுதல். லிஃப்டிற்கு பதிலாக படிக்கட்டுகளை தேர்ந்தெடுப்பது கூடுதல் கலோரிகளை செலவழிக்க எளிய வழிமுறையாகும். விளையாட்டுகளில் ஈடுபடுங்கள். வாரத்திற்கு ஒரு முறையாவது ஓட்டம், ஜாகிங், சைக்கிள் ஓட்டுதல், டென்னிஸ், மலையேற்றம் அல்லது நீச்சல் போன்ற வெளிப்புற நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள். தொடர்ந்து உடற்பயிற்சி. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உடற்பயிற்சி அவசியம். முப்பது நிமிட நடைப்பயிற்சி அல்லது ஏதாவது ஒரு உடற்பயிற்சியில் ஈடுபடுங்கள். நீரேற்றம். எல்லா நேரங்களிலும் நீரேற்றமாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தண்ணீர் குடிப்பது உங்கள் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும் மற்றும் நச்சுக்களை வெளியேற்றும். எனவே அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டும். ஆரோக்கியமான உணவு. புரதம், கால்சியம், வைட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த சத்தான உணவுகளுடன் சீராக சாப்பிட்டு வரவும். மிகவும் முக்கியமான யோகா பயிற்சியை தினந்தோறும் செய்யுங்கள். ஆரோக்கியமான உடலையும் மனதையும் பராமரிக்க யோகா உதவுகிறது. ஜிம்மிற்கு செல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க தினமும் யோகா பயிற்சி செய்யுங்கள். நன்றி.